திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையார் காரைக்கால் அம்மையார் அருளிச் செய்த மூத்த திருப்பதிகம், தலம் திரு ஆலங்காடு, பண் நட்டபாடை, பதினொன்றாம் திருமுறையில். திருச்சிற்றம்பலம். கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வெண் பல் குழி வயிற்று பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள் கனை காலோர் பெண்பே அங் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. கள்ளிக் கவட்டிடை காலை நீட்டி கடை கொள்ளி வாங்கி மசித்துமையை விள்ள எழுதி வெடுவெடன்ன நக்கு பெருண்டு விலங்கு பார்த்து துள்ளிச் சுடலை சுடுபிணத்தீ சுட்டிட முற்றும் கழிந்து சுழிந்து பூழ்தி அள்ளி அவிக்க நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. வாகை விருந்து வெண்ணெற்றொழிப்ப மயங்கிருள் கூர்நடு நாளையாங்கே கூகையொடு ஆண் தலை பாட ஆந்தை கோட தன்மேற் குதித்து ஓட வீசி ஈகை படர்தொடர் கள்ளி நீழல் ஈமம் இடு சுடு காட்டகத்தே ஆகம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. குண்டிலோமக்குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கணன்று பேய்கள் கையடித்தோடிடு காடரங்கா மண்டலம் நின்றங்குளாளமிட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் உற நிமிர்ந்து ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. விழுது நினத்தை விழுங்கியிட்டு வெண்தலை மாலை விரவ பூட்டி கழுது தன் பிள்ளையை காளையன்று பேரிட்டு சீருடை தாவளர்த்து புழுதி துடைத்து முலை கொடுத்து போயின தாதை தாயை வரவு காணாது அழுதுறங்கும் புறங்காட்டிலாடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. பட்டடி நெட்டுகிற் பாருகாற் பாருகால் பேய் பருந்தொடு கூகை பகண்டையாந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குறுநரி சென்றணங்காடு காட்டில் குறுநரி சென்றணங்கு ஆடு காட்டில் பிட்டடித்து புறங்காட்டிலிட்ட பிணத்தினை பேர புரட்டியாங்கே அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. சுழலும் மழல் விழி கொள்ளி வாய்ப்பே சூழ்ந்து துணங்கையிட்டோடியாடி தழலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி தின்றணங்காடு காட்டில் கழல் ஒலி ஓசை சிலம்பொலிக்க கழல் ஒளி ஓசை சிலம்பொலிப்ப காலுயர் வட்டனை இட்டு நட்டம் அழலுமிழ்ந்தோரி கதிக்காடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி முதுப்பிணத்திட்ட மாடே முன்னிய பேய்கணம் சூழச் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழல அனல் கையேந்தி ஆடும் அரவ புயங்கண் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. துத்தங்கை துத்தங்கை கிள்ளை விளரி தாரம் உழையிளி ஓசை பண்கெழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுநீர்த்தம் துந்துவி தாளம் வீணை மத்தளம் கரடிகை வன்கை மென்தோள் தமருகம் குடமுழா முந்தை வாசித்து அத்தனை விரவினோடு எங்கள் விரவினோடாடும் எங்கள் அத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதிமயங்கி இறந்தவரை புறங்காட்டிலிட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவர் இட்ட செந்தி விளக்கா முந்தி அமரர் முழவினோசை திசைகது வச்சிலம்பார்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடித்து உக்களித்து ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து பப்பினை இட்டு பகண்டை ஆட பாடிரும் தன்னறியாள் அமைப்ப அப்பனை அணிதிரு ஆலங்காட்டுள் அடிகளை செடி தலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவாரே. சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.